Welcome Poojiga electronics. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு டிசிஎல் நார்மல் டிவி தான், ஸ்மார்ட் டிவி கிடையாது. இந்த டிவியில் வந்து என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, பிக்சர் வருது, அதாவது சவுண்டு மட்டும் கேட்கலன்னு நம்ம கஸ்டமர் வந்து கடையில் சர்வீஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, சப்போஸ் உங்கள் கடைக்கு இது மாதிரி சவுண்டு வரலை படம் வருதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்தால் எப்படியெல்லாம் செக் பண்ணணும், எதை என்ன எதை பண்ணால் அந்த டிவி சரியாகுன்னு தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சவுண்டு செக்ஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ப்ராசஸர் அதாவது சிஸ்டம் ஐசிலேருந்து ஆடியோ தனியாகவும் வீடியோ தனியாகவும் தான் பிரியும். இப்போ வந்து ப்ராசஸர் ஆகி அதுக்கப்புறம் ஆம்பிளிஃபையர் ஐசிக்கு வரும். ஐசி என்ன பண்ணும், அதை வந்து ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்பீக்கருக்கு வந்து கொடுக்கும். இதான் வந்து பேசிக்கு. அதாவது நம்ம சிஆர்டி டிவியில் காம்போசிட் வீடியோ சிக்னலில் எப்படி நம்ம ஆடியோ தனியாக வீடியோ தனியாக பிரிக்கிறாங்களோ அதே போல் இதுலேயும் வந்து ஆடியோ தனியாக வீடியோ தனியாக பிரித்து தான் கொடுப்பாங்க. இந்த ஆடியோ வந்து ஐசிக்கு போயிட்டு ஐசி வந்து ஆம்பிளிஃபையர் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்பீக்கர் கொடுக்கும். இப்போ நம்ம எடுத்த உடனே வந்து ஸ்பீக்கரை செக் பண்ணணும். அதாவது ஸ்பீக்கர் நல்லா இருக்குதான்னு பார்க்கணும். ஸ்பீக்கர் நல்லா இல்லைன்னா அதுக்கப்புறம் நம்ம ஆம்பிளிஃபையர் ஐசி சவுண்ட் ஐசிக்கு போய் செக் பண்ணி பார்க்கணும். சவுண்ட் ஐசி நல்லா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் ப்ராசஸில் தான் ப்ராப்ளமாக கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி ப்ராப்ளம் வந்தால் நம்ம ஐசி வந்து மாற்ற முடியாது. அதனால் நம்ம புதுசாக போர்டே மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட், இது வந்து பேசிக்கு. கம்ப்ளைண்ட் என்ன வரும் பார்த்தீங்கன்னா, ஸ்பீக்கர் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐசி, அதாவது ஆம்பிளிஃபையர் ஐசி வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில கஸ்டமர் வந்து மியூட் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த ஆக்ஸ் பின்னு இருக்கும் பாருங்கள், ஹெட்ஃபோனில் போட்டு பாட்டு கேட்பாங்க. அப்படி இல்லைனா ஹோம் தேட்டரில் போட்டு பாட்டு கேட்டுட்ருப்பாங்க. அப்போ அந்த பின்னை வந்து அழுத்தி அழுத்தி சொல்லும்போது பின்னு போகிறதோட வாய்ப்பு இருக்குது. இந்த மூணு தான் வந்து சவுண்டு வராத காரணத்துக்கு கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு எப்படி செக் பண்ணுறோன்னா, ஆடியோ வீடியோ பின்னு தனியாக போடணும். அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் ஹெச்டிஎம்எல்ல போட்டிங்கன்னா உங்கள் ஆடியோ செக் பண்ண முடியாது. ஏவி பின்னில் போட்டு செக் பண்ணி பாருங்கள். ஏவி பின்னில் செ செக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வீடியோ மட்டும் விட்டுட்டு என்ன பண்ணணும், ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கள் செட்டாப் பாக்ஸில் இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது நம்ம பாக்ஸில் கனெக்ட் பண்ணியிருந்தாலோ வீடியோ சிக்னல் ஒயரை மட்டும் விட்டுட்டு audio signal wire left right வரும். அந்த ஆடியோ சிக்னல் ஒயரை கையால் வந்து டச் பண்ணி பார்க்கும்போது ஆடியோ சவுண்டு வந்து கேட்கும். அது மாதிரி ஆடியோ சவுண்டு கேட்டதுன்னா ஐசி ஸ்பீக்கர் ரெண்டும் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். அதாவது இன்புட் சிக்னல் மட்டும் வரலன்னு அர்த்தம். அதாவது சிஸ்டம் ஐசிலேருந்து ஆடியோ ஆம்பிளிஃபையருக்கு வந்து நமக்கு வந்து சிக்னல் வரல, அதனால் வந்து ஆடியோ ஆம்பிளிஃபையர் மட்டும் கரெக்டாக ஒர்க் ஆகுதுன்னு இப்போ வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் டிவி வந்து ஆன் பண்ணி சவுண்டு ஃபஸ்ட்டு வருதான்னு பார்க்குறேன். சவுண்டு வந்த உடனே நம்ம ரிமோட்லேயே சவுண்டு வச்சு பார்க்கணும். சில டிவியில் பார்த்தீங்கன்னா மியூட்டில் இருக்கும், அதாவது மியூட்டில் இருக்கும், அப்படி இல்லைன்னா ஒய்ஃபை ப்ளூடூத்தில் இருக்கும். அதை செக் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் வால்யூம் தான் காமிக்குது, நூறு பர்சன்டேஜ் வச்சாச்சு. ஆனால் சவுண்டு நமக்கு வந்து கேட்கவே இல்லை. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் டிவியில் வீடியோ பின்னை மட்டும், அதாவது வீடியோ ஜாக் மட்டும் சொறி விட்டுட்டு நம்ம வந்து ரெட் கலர் ஒயரும் ஒயிட் கலர் ஒயரும் ஆடியோவுக்கு போவோம். இந்த ரெண்டு ஒயரை மட்டும் நம்ம எடுத்துடணும். எடுத்துகிட்டு அதை டச் பண்ணி பார்க்கும்போது, அதாவது இதிலே பார்த்திங்கன்னா கிரவுண்டு வரும், சிக்னல் வரும். இப்போ வந்து நம்ம வந்து டச் பண்ணி பார்க்கும்போது லெஃப்ட் சைடில் டச் பண்ணும்போது லெஃப்ட் சைடில் சவுண்ட் வரணும், ரைட் சைடில் டச் பண்ணும்போது ரைட் சைடில் சவுண்ட் வரணும். இப்படி வந்தாக்கா கண்டிப்பாக வந்து ஆடியோ ஐசி நல்லா இருக்குது, அதாவது ரெண்டு சேனல் நல்லா இருக்குது, ரெண்டு ஸ்பீக்கரும் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ இப்போ நம்ம டிவி வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஆம்பிள்பேருக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு வந்து ஆக்ஸ் பின் இருக்கும். அதாவது நம்ம ஹெட்ஃபோன் பின்னு ஒன்று இருக்கும். நம்ம வந்து சாதா ஒரு டேப் ரெக்கார்டில், அந்த காலத்து டேப் ரெக்கார்டில் பார்த்திங்கன்னா ஒரு இபி பின் இருக்கும். அதாவது நம்ம இந்த இபி பின்னை சொருகும்போது சவுண்டு வந்து ஹெட்ஃபோனில் கேட்கும், எடுத்து விட்ட உடனே நம்ம வந்து ஸ்பீக்கரில் கேட்கும். இதான் வந்து பேசிக். அதாவது பார்த்திங்கன்னா அந்த இபி பின் வந்து ஒரு சுவிட்சிங் மாதிரி ஒர்க் ஆகும். அதை சுவிட்சு சரியில்லைனா கூட, சரியாக கான்டாக்ட் ஆகலைனா கூட இது மாதிரி சவுண்டு வராதுக்கு இருக்கலாம். அதனால் இப்போ வந்து நான் வந்து சப்போஸ் இதில் துரு பிடிச்சிருந்தா ஒரு ஸ்ப்ரே ஒன்று இருக்குது. இந்த ஸ்ப்ரே வந்து நான் வந்து லிங்க்கில் கொடுக்குறேன். ஆன்லைன்லேயும் கிடைக்குது, கடையிலையும் கிடைக்குது. இது மாதிரி ஒரு ஸ்ப்ரே வாங்கி வச்சிங்க. இந்த ஸ்ப்ரே பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து துரு பிடிச்சாலும் வந்து நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த ஸ்ப்ரே வந்து கரெக்டாக நம்மளுக்கு யூஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா நம்ம டிவி ஸ்க்ரூ கழட்டும் போது சில டிவியில் பார்த்திங்கன்னா வாட்டர் லாக் ஆகிருக்கும். அப்போ வந்து டிவி வந்து தண்ணியில் பட்டிருந்தால் அந்த ஸ்க்ரூ கழட்டவே முடியாது. அதுபோல் பார்த்திங்கன்னா இந்த ஸ்ப்ரே அடிச்சிங்கன்னா அந்த ஸ்க்ரூ வந்து ஈஸியாக வந்துடும். இது வந்து ஒரு டெக்னீஷியனாக கண்டிப்பாக வந்து இந்த லிக்விட் வாங்கி வச்சிங்க, இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதுபோல் ஆடியோ கம்ப்ளைண்ட் பார்த்திங்கன்னா சோனி டிவியில் தான் அதிகமாக வரும். அந்த சோனி டிவியில் பார்த்திங்கன்னா இது மாதிரி அந்த ஆக்ஸ் பின்னு மட்டும் தான் அந்த ப்ராப்ளம் அதிகமாக வந்துடும். அதனால் நம்ம வந்து ஒரு ஹெட்ஃபோன் கூட வாங்கி வச்சுக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக செக் பண்ணுறதுக்கு ஹெட்ஃபோன் சொருவி நம்ம காதில் வைக்கும்போது ஹெட்ஃபோனில் வந்து சவுண்ட் நம்ம கேட்கும், ஆனால் ஸ்பீக்கர் கேட்காது. அதுபோல் அது மாதிரி ஃபால்ட் இருந்தாக்கா ஐசி செக் பண்ணணும், ஸ்பீக்கர் செக் பண்ணணும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சோனி டிவியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி லோக்கல் டிவியாக இருந்தாலும் சரி, இந்த ஹெட்செட்டுக்கு போகிற அந்த பின்னு மட்டும் தான் வந்து ப்ராப்ளமாக இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு பின்னு கனெக்டாக இருக்கும். அதாவது நம்ம வந்து பின்னு சொருவும் போது ஹெட் ஹெட்ஃபோனுக்கு வரும், பின்னை நம்ம எடுக்கும்போது அது வந்து ஆடியோ ஆம்பிள் பேர் ஐசிக்கு போகும் சிக்னலு. இதான் வந்து அங்கே ஒரு சுவிட்சிங் மாதிரி தான் ஒர்க் ஆகும். இப்போ வந்து அந்த துரு வந்து நம்ம எடுக்கிறதுக்காக ரெண்டு மூணு டைம் வந்து நம்ம சொருவி சொருவி எடுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்ப்ரே கொஞ்சம் அதிகமாக அடிக்கிறேன். இது மாதிரி கம்ப்ளைண்ட் பார்த்திங்கன்னா டிவி வந்து அதிகமாக யூசேஜ் இல்லாமல், அதாவது டிவி வீட்டில் வந்து யூஸ் பண்ணாமல் ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் இல்லை ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து டிவி ஆன் பண்ணி பார்ப்பாங்க. அது போல் இருந்தாலும் இது கம்ப்ளைண்ட் வரும். அப்படி இல்லைன்னா சில பேர் பார்த்திங்கன்னா ஜன்னல் ஓரமாகவும் டிவி வைப்பாங்க. அந்த காற்று, இந்த கூலிங்கான காற்று வந்து அந்த டிவியில் பட்டு கூட அதை துரு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த ரெண்டுக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஜன்னல் ஓரம் வைக்கிற டிவியை வந்து இது மாதிரி கம்ப்ளைண்ட் வருது நான் பார்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா நான் வந்து டிவி ஆன் பண்ணி கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆறு மாதம் நான் ஒன் இயர் வந்து டிவியை நான் யூஸ் பண்ணல. அதனால் திடீர்னு எடுத்து போடும்போது சவுண்டு ரெண்டு டைம் வந்தது. அதுக்கப்புறம் சுத்தமாக படமே வரல. அவங்க சொல்லுவாங்க குறை குறைன்னு சவுண்டு வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கஸ்டமருக்கு வந்து குறை குறைன்னு சவுண்டு வருதுன்னா ஸ்பீக்கர் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு நம்மகிட்ட சொல்லுவாங்க. குறை குறைன்னு சவுண்டு வருது வந்து ஸ்பீக்கர் ப்ராப்ளம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த இபி பின்னு, அதாவது ஆக்ஸ் பின்னு, அதில் கூட சரி கான்டாக்ட் ஆகலைன்னா இது மாதிரி ப்ராப்ளம் வந்து குறை குறைன்னு சவுண்டு கேட்டு வந்து போயிடும். அப்புறம் நம்ம வந்து டிவியை கழட்டாமலே வந்து இந்த ஃபால்ட்டு சரி பண்ணி கொடுக்கக்கூடாது. அதாவது நம்ம ஸ்ப்ரே அடித்தோடனே இந்த டிவி ரெடி ஆகிடுச்சு, அதனால் அப்படியே கொடுக்கக்கூடாது. நம்ம டிவியை கழட்டி அந்த ஜாக் வந்து லூஸாக கூட இருக்கலாம். அதாவது சால்ட்ரிங் சரியாக படாமல், அதாவது ட்ரை சால்ட் இருந்தாலும் அது மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். அதுக்கப்புறம் ப்ராசஸ் ஐசியில் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ஆடியோ செக்ஷன் போகிற செக்ஷனில் டஸ்ட் அதிகமாக இருந்தாலும் இல்லை வந்து துரு பிடிச்சிருந்தாலும் இந்த கம்ப்ளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா டிவியில் வந்து சவுண்ட் வராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு டிவி வந்து கரெக்டாக க்ளீன் பண்ணாலும் ஓரளவுக்கு இந்த ஃபால்ட்டெல்லாம் சோனி டிவி பொறுத்தளவுக்கு க்ளீன் பண்ணாலுமே சவுண்ட் வந்துடும். இப்போ இது மாதிரி டிவியில் பார்த்திங்கன்னா நம்ம டிவினுடைய பேக்கரை கழட்டி செக் பண்ணி பார்க்கணும். அதாவது வேறு எதனா ப்ராப்ளம் தான் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம டிவி வந்து போர்டை வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். அதாவது ஐப்பு போட்டு க்ளீன் பண்ணலாம், இல்லை தனியாக ஸ்ப்ரே இருக்குது அதை க்ளீன் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்கோப்பில், அதாவது ஸ்கோப்பில் பார்க்கணும். அப்படி இல்லைனா வந்து நம்ம வந்து லென்ஸ் இருந்தாலும் லென்ஸில் பார்க்கணும். அதாவது ஏதாவது சின்ன சின்ன காம்பவுண்ட் வந்து லூஸ் கனெக்ஷன் இருக்குதா இல்லை விட்டு போய்தான்னு பார்க்கணும். இப்படி பார்த்துட்டு தரவாக தான் நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுக்கணும். உடனே நம்ம ஸ்ப்ரே அடித்த உடனே சவுண்டு வந்துட்டு சொல்லிட்டு நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுத்தீங்கன்னா உடனே வந்து ரெண்டு நாளில் மூணு நாளில் ரிப்பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ரிப்பீட் வந்துடும். அது வந்து நம்ம சரியாக கவனிக்காமல் கொடுக்குறதுன்னு அர்த்தம். நம்ம டிவி ரெடி ஆனாலும் சரி நம்ம வந்து போர்டை வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வேறு எங்கேயாவது கான்டாக்ட் சரியாக ஆகலையான்னு சொல்லிட்டு செக் பண்ணி தான் அதுக்கப்புறம் டிவியை நம்ம வந்து ப்ராப்பராக பூட்டி கொடுக்கணும். சில கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்க்ரூவே கைட்டில் டிவி நீங்கள் எப்படி சரி பண்ண கேட்பாங்க. சில கஸ்டமர் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க, டிவி பார்ப்பாங்க, ஸ்க்ரூ பார்ப்பாங்க. அது ஏன் காரணம் பார்த்தீங்கன்னா சில டிவியில் வந்து நம்ம ரீசெட் பண்ணாலும், அதாவது இப்போ வர ஆண்ட்ராய்டு டிவியில் பார்த்தீங்கன்னா ரீசெட் பண்ண உடனே சவுண்டு வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். அதாவது பார்த்திங்கன்னா பக்கு, அதாவது இது வந்து ஒரு ஆண்ட்ராய்டு டிவினா கண்டிப்பாக வந்து ஏன்னா இஷ்யூஸ் இருக்கும். அதாவது பென்ட்ரைவ் போட்டிருப்பாங்க, இல்லை சாஃப்ட்வேர் ஏதாவது கரெக்ட் ஆகிட்டு இருக்கும், அதனால கூட சவுண்டு வராமல் போகலாம். இப்போ ஒரு ஆடியோ கம்ப்ளைண்ட் வந்தாக்கா நம்ம எப்படி செக் பண்ணணும், எப்படி சரி பண்ணணும், எதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும்னு இந்த வீடியோவில் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது புதுசாக பழகுறீங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ சப்போஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க. நீங்கள் ஒரு டெக்னீஷியனாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை ஜாயின் பண்ணிங்கன்னு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிங்க. வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைனா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி தான் கால் பண்ணி சொல்லலாம். நன்றி. Poojiga electronics.
உரைப்பது ஒரு.